Rajini Seeman Ravindran Duraisamy சந்திப்பு Vijay எதிர்ப்பாளர்களோட சங்கமமா அல்லது RSS ஏற்பாடா அப்படின்னு பல கோணங்கள்ல விவாதம் நடந்துட்டு இருக்கு.
பலம் நிரூபிக்காத Vijay ஏன் எதிர்க்க வேண்டிய அவசியம் இருக்கு? Vijay சும்மா காகித புலி, ஊடகத்திலையும் வெப்பிலையும் பலன் நிரூபிக்காதவரை ஃபோக்கஸ் பண்றாங்க.
அதனாலதான் Vijay எதிர்ப்பாளர்களோட சங்கமமான்னு கேட்கிறேன் நான்.
Vijay தனிச்சு நிற்கிறதுக்கே துணிவற்றவராட்டு, ஒரு பார்ட் டைம் பொலிட்டிஷியன் ஆட்டு, Kamal Haasan மாதிரி விக்கிரவாண்டியில் நிற்காத ஒரு பின்னங்கால் படரிப்பட போலரைசேஷனை கண்டு ஓடின ஒரு தலைவராக தான் Vijay இருக்கிறாரு.
இல்லை, நடிகர்கள் வந்து நாடாளக்கூடாது, தமிழன் தான் வந்து தமிழ்நாட்டை ஆளணும், மராட்டியை வந்து ஆளணாமா, சுடுகாட்டில் கூட தான் வெற்றிடம் இருக்குது, அதுக்காக வந்து அங்கே போய் Rajini படுத்துப்பாரா அப்படின்லாம் கேட்ட Seeman வந்து Rajini யை சந்திக்கிறாரு அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும்ல.
அன்னைக்கு Rajini போட்டியாளர், இன்னைக்கு Rajini அரசியல் களத்தில் இல்லாத ஒரு போட்டியாளர் இல்லை, ஒரு ராஜ்குமார் மாதிரி ஒரு அந்தஸ்துக்குள்ள Rajini இன்னைக்கு உருவாகி நிற்கிறாரு. Seeman பார்த்தது அந்த அந்தஸ்தை வந்து மேலும் உறுதிப்படுத்துது.
Vijay வருகை ஏற்படுத்திய பயத்தால தான் Rajini வந்து Seeman பார்க்கிறாரு அப்படின்றாங்க.
Vijay வருகையில் உள்ள பயத்தால் Rajini கிட்ட வர்றான்னா பொலிட்டிக்கல் தெரியாதவங்க, பொலிட்டிக்ஸ் இஷ்யூ பேஸ்டுங்கிறது புரியாதவங்க தான் அதை சொல்கிறாங்க. அவங்களுக்கு நேர்மை இருந்ததுன்னா கட்சி ஆரம்பித்தவர் ஏன் விக்கிரவாண்டியை விட்டு ஓடினாரு?
சரி, 2026 தானே அவரோட டார்கெட்டு. நம்ம விக்கிரவாண்டியை மட்டுமே ஒப்பிட்டு பேசி என்ன போகிறோம்?
அது போலித்தனமான அரசியல்வாதி, வியாபார அரசியல்வாதி, மக்கள்கிட்ட எல்லா தேர்தலையும் சந்திக்காத அரசியல்வாதி, அது Kamal Haasan மாதிரி பார்ட் டைம் அரசியல்வாதின்னு மக்கள் நினைப்பாங்க. இடைத்தேர்தலை விட்டு ஓடுறவங்க கூரையேறி கோழி பிடிக்காதவன் வானமேறி வைகுண்டம் போவானா, இவர் வந்து திருமங்கலம் சரத்குமார் மாதிரி காலி ஆயிடுவாருன்னு Kamal Haasan மாதிரி நிற்காம ஓடிட்டாருங்கிறதா மக்கள் கணிப்பாங்க. மக்கள் அதில் Seeman ஐ ஏற்றுக்குவாங்க. பார்ட் டைம் பொலிட்டிஷியனான Vijay யை Kamal Haasan ஐ ஒதுக்குற மாதிரி ஒதுக்குவாங்கங்கிறது என் கருத்து. விக்கிரவாண்டியில் வந்து மைக் சின்னத்தை போட்டவர் விக்கிரவாண்டியில் வந்து மாற்றி மறித்து பேசும்போது சிவகார்த்திகேயன் வந்து Seeman ஐ சந்திக்கிறாரு. அப்போ மைக் சின்னத்தை போட்டு தன்னோட படத்துக்கு தன்னை வச்சு வசூலை முயற்சி பண்ணவர் இன்னைக்கு விக்கிரவாண்டியில் மாறி போறாருன்னு சொல்லும்போது இன்னொரு தனக்கு நட்புலயத்தில் இருந்த இன்னொரு நடிகரை வந்து Seeman பார்க்குறாரு. யாரை வேணாலும் எடுத்து வச்சு பாருங்க, 10 கட்டு எனக்கு சரியாக தான் இருக்கும். நீங்கள் வேணா இதை ஒரு சேலஞ்சாக எடுத்து ஐயநாதம் இல்லை, மணி இல்லை, சுமன் சி ராமம் இல்லை, எந்த சகோதரர் வேணாலும் எடுங்க, நான் சொன்னது 10 கட்டு கரெக்டாக இருக்கும்.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் திரு Ravindran Duraisamy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
Rajini Seeman Ravindran Duraisamy சந்திப்பு Vijay எதிர்ப்பாளர்களோட சங்கமமா அல்லது RSS ஏற்பாடா அப்படின்னு பல கோணங்கள்ல விவாதம் நடந்துட்டு இருக்கு. என்ன நடந்துச்சு, எதற்காக இந்த ஏற்பாடு?
பலம் நிரூபிக்காத Vijay யை ஏன் எதிர்க்க வேண்டிய அவசியம் இருக்குது? Vijay பலம் நிரூபிக்காதவர், அவரை போட்டெல்லாம் எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் வந்து எடப்பாடி கூட கூட்டணி போனால் ஜானகி கூட சிவாஜி போன மாதிரி அவுட் ஆகி அவரே காலி ஆகிடுவார். அதில் எதுக்கு என்ன செய்ய போகிறாருங்கிறது 26 பிப்ரவரியில் தான் தெரியும்.
அதான் இல்லைன்ட்டாரு, என்ன சொல்லிட்டாரு கூட்டணிக்கு?
அவர் தனிச்சு நின்னார்னா அவருக்கு ஒரு வாக்கு வலிமை கிடைக்கும். அது மக்கள் முடிவு பண்ணுறது.
அது 4% தான் நீங்கள் சொல்கிறீங்க.
அது ஓகே, நான் 4% என்னோட கணிப்பு, மக்கள் முடிவு பண்ணுவாங்க, அதில் நான் மறுக்க வரல.
ம் ம்
இந்த நான் 4% சொல்கிறதுக்கு காரண காரியங்கள் இருக்குது. அஞ்சாவது வாராரு, அதுவும் Vijayakanth மாதிரி தெளிவாக தனித்து போட்டிங்கிறது சொல்லலை, ஜாதி கட்சியோட கூட்டணி கிடையாதுங்கிறத சொல்லலை. ஜாதி கட்சினாலும் பரவாயில்ல, எந்த கட்சினாலும் பரவாயில்ல, தன் தலைமையில் யாரும் வந்தால் வாங்கன்னு சொல்கிறாப்புல. பல நிரூபிக்காத அவர் பின்னாடி யாரும் போக மாட்டாங்க. 0.25% ஓட்டு எடுத்த கிருஷ்ணசாமி மட்டும்தான் அவர் பின்னாடி போகிறதுக்கு இதுவரை தயாராக இருக்கார். திருமாவளவன் தான் சீஃப் மினிஸ்டர்னா பார்க்கலாங்கிற பாணிக்கு அவர் உள்ளுக்குள்ளே செல்ல நியூஸ்களை கசியை விட்டுட்டு இருக்காப்புல. Seeman தனக்கு சப்பார்டினேட்டுனா ஓகேங்கிற லெவலில் இருந்தார். அது இல்லைன்னு சொல்லும்போது அவர் தனிச்சு போட்டின்னு இவர் அடிக்கிறாரு. ஸோ Vijay க்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு தனித்து போட்டிட்டு தன் பலத்தை நிரூபிக்கிறது, அவ்வளவுதான். மற்றபடி அண்ணன் Rajinikanth அரசியலுக்கு அப்பாற்பட்டவர், அரசியல் களத்துக்குள்ளே அவர் இல்லை. அவர் 2021 வந்து இங்கே அறிக்கை விடணும், இவரை ஆதரிக்கணும் இவரை ஆதரிக்கணும்னு சொல்லும்போது நாம் தான் அரசியல் களத்தை விட்டு விலகியாச்சு, இனிமேல் வந்து யாரையும் ஆதரிக்க வேண்டாங்கிறது தான் சரியான முடிவாக இருக்குன்ற கருத்தை அண்ணன் முன்னாடி வச்சேன். ஊடகத்துலேயும் அதை சொன்னேன். அவர் யாருக்கும் அதில் ஆதரவு கொடுக்கல. அதுக்கப்புறம் 2024 Modi ஆதரிக்கணும்னு கேட்டேன். அதுக்கும் அவர் ஏற்றுக்கொள்ளலை, அரசியலை விட்டு விலகுனது விலகுதான்னு சொல்லிட்டார். ஸோ Rajini ங்கிறது அரசியலை விட்டு விலகிய ஒருத்தர், அரசியலுக்கு அப்பாற்பட்டவர், Modi யால் மு.க. ஸ்டாலினால் மதிக்கப்படக்கூடிய ஒரு பெரிய மனிதர். அவர் 8% வாக்கெடுத்த Seeman போய் பார்க்குறாரு. 0% சசிகலா மாதிரியும் இவர் தீபா ஜெயக்குமார் மாதிரி இருக்கக்கூடிய Vijay க்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது?
இல்லை, பாஜகவுக்கு ஆதாயம் தராத எதையும் வந்து நீங்கள் செய்ய போகிறதில்ல. அப்படி இருக்கப்ப Rajini யை வந்து Seeman ஐ சந்திக்க வைக்கிறீங்க அப்படின்னா ஏதோ ஒரு நோக்கம் இல்லாமல் இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க.
பாஜகவுக்கு ஆதாயத்தை தர வேண்டிய இடம் அண்ணன் Rajinikanth 2024 மகாராஷ்டிராவில் பேசியிருக்கணும், பெங்களூரில் பேசியிருக்கணும். நான் கடுமையாக முயற்சி பண்ணேன், கடைசி வரை நான் முயற்சி பண்ணேன். அண்ணன் வந்து நான் 21லே நீங்கள் அரசியலில் ஒதுங்க சொன்னீங்க, ஒதுங்கும் முறை யாரையும் ஆதரிக்கண்டான்னு சொன்னீங்க, அதே நிலைப்பாட்டில் இருக்கேன்னு அண்ணன் அந்த முடிவை எடுத்துட்டார். இது வந்து சட்டமன்ற தேர்தல். நான் வந்து 2021 சட்டமன்ற தேர்தலே அண்ணன் Rajinikanth ஐ வந்து நீங்கள் மு.க. ஸ்டாலினுக்கு எதிராக போகாண்டான்னு தானே என் கருத்தை சொன்னேன். Modi எலெக்ஷன்னா 2029 நிச்சயமாக நான் 2026 பாஜக எடப்பாடி பழனிசாமி மூணாவது தள்ளி Modi 2029 எம்பி சீட்டுங்க கன்வெர்ட் ஆகக்கூடிய அளவுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் பண்ணுங்கிற கருத்தை தான் நான் சொல்கிறேன்.
இல்லை, நடிகர்கள் வந்து நாடாளக்கூடாது, தமிழன் தான் வந்து தமிழ்நாட்டை ஆளணும், மராட்டியை வந்து ஆளணாமா, சுடுகாட்டில் கூட தான் வெற்றிடம் இருக்குது, அதுக்காக வந்து அங்கே போய் Rajini படுத்துப்பாரா அப்படின்லாம் கேட்ட Seeman வந்து Rajini யை சந்திக்கிறாரு அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும்ல.
அன்னைக்கு Rajini போட்டியாளர், இன்னைக்கு Rajini அரசியல் களத்தில் இல்லாத ஒரு போட்டியாளர் இல்லை, ஒரு ராஜ்குமார் மாதிரி ஒரு அந்தஸ்துக்குள்ள Rajini இன்னைக்கு உருவாகி நிற்கிறாரு. Seeman பார்த்தது அந்த அந்தஸ்தை வந்து மேலும் உறுதிப்படுத்துது.
இல்லை, இப்போ Vijay யினால வந்து Seeman உக்கு பாதிப்பு வந்துருச்சு, கட்சியோட நிர்வாகிகள் வந்து தொடர்ந்து வெளில போயிட்டு இருக்காங்க, தாவேகளை வந்து இணைகிறாங்க. ஸோ Vijay வந்து கடுமையாக விமர்சிக்கிறாரு.
எங்கே தாவாக்கிலேருந்து எங்கே இணைஞ்சாங்க?
இல்லை, தொடர்ச்சியாக செய்திகள் வந்துகிட்டே இருக்க பார்க்குறோமே.
எல்லாமே பொய் செய்தி. இது ஒரு வன்மமும் காழ்ப்புணர்ச்சியும் Seeman மேலே வச்சு பரப்பப்படுது.
இன்னைக்கு கோயம்புத்தூரில் அருந்ததியர் உள்ஒதுக்கீடுல சீமானுக்கு நிலைப்பாடு தொடர்பாக 3 பேர் விலகி இருக்கிறாங்க, மறுக்க வரல. அதுதான்
இல்லை, கடந்த ஒரு மாசமா நீங்க நாளிதழ்களை பார்த்தோம்னா டெய்லி ஏதாவது ஒன்று, யாராவது ப்ரெஸ் மீட்டு, யாராவது மாறிட்டாரு, மாவட்ட செயலர் கிளம்பிட்டாரு.
சீமானை உயர்த்த போகுது. அதில் வலமும் போகாமல் இடமும் போகாமல் இஷ்யூ இல்லாத Vijay வந்து அடிபட போகிறாரு. ஸோ அந்த 3 பேர் விலகுனது அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டில் தேவேந்திர குல வேளாளர் பறையருக்கு ஆதரவாக Seeman இருக்கிறாங்கிறத குற்றஞ்சாட்டி விலகி இருக்கிறாங்க. திருநெல்வேலியில் விலகுனது நாங்குநேரி கேண்டிடேட்டு, நாடார் கேண்டிடேட்டை போட்டு 2% வாக்கெடுத்த Seeman மறவர் ஆஸ்பிரேஷன்ஸை அட்ரஸ் பண்ணி அங்கே வாலிபால் மாடசாமி தேவர் காலத்திலிருந்து சத்தியமூர்த்தி ப்ரொஃபஸர் அவங்க காலத்தில் வந்து மறவர்ஸுக்கு வந்து ஒரு ஆஸ்பிரேஷன் நாங்குநேரி தொகுதிக்குள்ளே இருக்குது. அந்த ஆஸ்பிரேஷனை அட்ரஸ் பண்ணி 10% வாக்கெடுத்தார் Seeman. இப்போவும் பவர்ஃபுல் மறவர் ஃபேமிலியோட ஒரு இளைஞரை கேண்டிடேட்டாக போடும்போது நாடார்கள் அங்கே எதுக்குறாங்க, அவங்க ஒன்றும் கட்சியை விட்டு போகலை. சேலத்தில் போகிறவர் அவர் சொன்ன என்னப்படி கேண்டிடேட் போடலைன்னு போகிறாரு. ஸோ Seeman நூற்றுக்கணக்கான கேண்டிடேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டார். கேண்டிடேட் ஃபிக்ஸ் பண்ணும்போது அதிருப்தியாளர்கள் வெளியே போகிறாங்க. இதெல்லாம் சீமானை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமே இல்லை. இஷ்யூ பேஸ்டாக Seeman நிற்கிறாரு. அந்த இஷ்யூ அவரை தூக்கி நிறுத்தும். இன்றைக்கி நடக்கக்கூடிய பாப்புலாரிட்டி எல்லாமே வந்து Seeman எந்த இஷ்யூக்காக நிற்கிறாருங்கிறது மக்கள் மத்தியில் அவரை கொண்டு போகுது. அது சிங்கிள் பர்சன் பார்ட்டி தான் Seeman கட்சி.
இல்லை, Vijay தரப்புல வந்து Seeman எதிர்க்கல. ஆனால் Seeman தான் சொல்றாரு, ஒண்ணுங்கிட்டு நில்லு, இல்லை அங்கிட்டு நில்லு, நடுவில் என்ன லாரி கட்டி போட்டு செத்து போயிடுவ, நயன்தாரா கூட 4 லட்சம் பேர் கூடினாங்க, நீ வச்சிருக்கிறது கொள்கை இல்லை கூமுட்டேங்கிறாரு. ஸோ அப்படி Vijay யோட கடுமையை தாக்குறாரு. ஸோ அந்த எதிர்ப்பை வந்து சமாளிக்கிறதுக்காக Rajini வந்து தஞ்சம் அடைஞ்சிட்டாரு.
யாரும் ஒன்றும் எதுக்கு இல்லையே. Vijay தனிச்சு நிற்கிறதுக்கே துணிவற்றவராட்டு, ஒரு பார்ட் டைம் பொலிட்டிஷியனாட்டு, Kamal Haasan மாதிரி விக்கிரவாண்டியில் நிற்காத ஒரு பின்னங்கால் படரிப்பட போலரைசேஷனை கண்டு ஓடின ஒரு தலைவராக தான் Vijay இருக்கிறாரு. நீங்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க. பிரசாந்த் கிஷோர் வந்து பீகாரில் எல்லா இடத்துலையும் நிற்கிறீங்க. நீங்கள் பார்ட் டைம் பொலிட்டிஷனாக உங்கள் வசதிக்கு வந்து விக்கிரவாண்டியில் நிற்கல, சீமானாவது நிற்கிறாரு. இப்படி தான் Kamal Haasan ஐ Seeman வீழ்த்தினார். Kamal Haasan விக்கிரவாண்டி நாங்கள் நேரில் நிற்கல, வெள்ளூர் ஆம்பூர் வாணியம்பாடியில் நிற்கல, Seeman எல்லா இடத்துலையும் நின்னாரு. 6.8% வாக்கு வந்தார். Kamal Haasan சீமானோட பெரிய பாப்புலர் ஸ்டாரு, எடுத்த எடுப்புலேயே 3.7% வாக்கு எடுத்தவர். அவர் வந்து 2.5க்கு போயிட்டார். Seeman 6.8க்கு உயர்ந்து வந்தாருன்னா எல்லா தேர்தலையும் நின்னாரு, தனிச்சு நிற்கிறாரு. இப்பவும் எல்லா தேர்தலையும் Seeman நிற்கிறாரு, தனிச்சு நிற்கிறாரு. இது சீமான உயர்த்துங்கிறது என்னோட கணிப்பு. கூடவே சப் கேட்டகரைசேஷனில் அந்த அருந்ததியர் பறையர் தேவேந்திர குல வேளாளர் இஷ்யூவில் எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா ஸ்டாண்ட்ல இருந்து மாறினதும் சீமானுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது.
இல்லை, கடந்த காலத்தை சொல்றீங்க. Vijay வந்து இப்போ வந்துட்டாரு, தனிச்சு நான் தான் நிற்க போறேன் அப்படின்ட்டாரு. 2026 அந்த அதிமுக கூட்டணி கூட வேணாம், நான் தனிச்சே களம் காண்பேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. ஸோ இந்த சூழலை நான் கேட்குறேன்.
Vijay மைனஸ் நான் கூட்டணி வாங்க, கூட்டணியில் மந்திரி செய்வேங்கிறதும் சொதப்பல் நிலைப்பாடு. 214 நிப்பன்னு சொல்கிறது தான் கரெக்டான நிலைப்பாடு. Kamal Haasan சரத்குமாருக்கு 40 சீட்டு அவருக்கு வரக்கூடிய மந்திரி பதவியை சரத்குமாரும் கொடுக்கணுங்கிற நல்லெண்ணத்தில் Kamal Haasan சரத்குமார் கட்சிக்காரங்களும் மந்திரி ஆகணும் நல்லெண்ணத்தில் Kamal Haasan ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாருல, அதே ஸ்ட்ராட்டஜி தான் Vijay பண்ணுறாரு. இது எடுபடாது.
Vijay வருகை ஏற்படுத்திய பயத்தால தான் Rajini வந்து Seeman பார்க்குறாரு அப்படின்றாங்க.
Vijay வருகையில் உள்ள பயத்தால் Rajini கிட்ட வர்றான்னா பொலிட்டிக்கல் தெரியாதவங்க, பொலிட்டிக்ஸ் இஷ்யூ பேஸ்டுங்கிறது புரியாதவங்க தான் அதை சொல்கிறாங்க. Vijay விக்கிரவாண்டியில் நின்னாருன்னா திருமங்கலம் சரத்குமார் மாதிரி போயிருப்பாருங்கன்னும், ஏன் கட்சி ஆரம்பித்தது பார்ட் டைம் பொலிட்டிஷனாக நிற்கலைங்கிறதும் முதல்ல அவங்க கேட்டுக்கிட்டு இதை பேச சொல்லுங்க. அவங்களுக்கு நேர்மை இருந்ததுன்னா கட்சி ஆரம்பித்தவர் ஏன் விக்கிரவாண்டியை விட்டு ஓடினாரு?
சரி, விக்கிரவாண்டி விட்டுருவோம் சார், அதான் விக்கிரவாண்டி முடிஞ்சிருச்சு இல்ல.
விட்டுறல. விக்கிரவாண்டியில் Kamal Haasan நிற்காதனால தான் Kamal Haasan கீழே போனார். அது விடுறதில்லை, அதுதான் டெம்ப்ளேட்டு.
சரி, 2026 தானே அவரோட டார்கெட்டு. நம்ம விக்கிரவாண்டியை மட்டுமே ஒப்பிட்டு பேசினோம் அப்புறம்
அது போலித்தனமான அரசியல்வாதி, வியாபார அரசியல்வாதி, மக்கள்கிட்ட எல்லா தேர்தலையும் சந்திக்காத அரசியல்வாதி, அது Kamal Haasan மாதிரி பார்ட் டைம் அரசியல்வாதின்னு மக்கள் நினைப்பாங்கன்னு சொல்றேன் நான்.
இல்லை, என்னோட இலக்கு வேற. என்னோட இலக்கு வந்து ஆட்சி அமைக்கிறது, ஒரு இடைத்தேர்தலில் நிற்கிறது இல்லை.
அது அவர் சொல்றதுங்க, அது அவர் சொல்றதுங்க. இடைத்தேர்தலை விட்டு ஓடுறவங்க கூரை ஏறி கோழி பிடிக்காதவன் வானம் ஏறி வைகுண்டம் போவானா, இவர் வந்து திருமங்கலம் சரத்குமார் மாதிரி காலி ஆயிடுவாருன்னு Kamal Haasan மாதிரி நிற்காம ஓடிட்டாருங்கிறதா மக்கள் கணிப்பாங்க. மக்கள் அதில் Seeman ஐ ஏற்றுக்குவாங்க. பார்ட் டைம் பொலிட்டிஷியனான Vijay யை Kamal Haasan ஐ ஒதுக்குற மாதிரி ஒதுக்குவாங்கங்கிறது என் கருத்து. 26 தான் அதை முடிவு பண்ணும்.
சரி, அப்போ Seeman வந்து இப்போ ஏற்கனவே வச்சிருக்க 8.9 தாண்டி 2026 எடுப்பாருன்றீங்களா?
ரெட்டை இலக்கத்துக்கு மேலே போயிடுவார். அந்த சப் கேட்டகரிஷன் அவருக்கு இஷ்யூவே அவரை தூக்கி விட்டுரும்.
இல்லை, அந்த 5 முனை போட்டி Seeman உக்கு பொருந்தாதா?
5 முனை போட்டியில் எடப்பாடி பலகீனப்படுவார். ஜெயலலிதா ஸ்டாண்ட்ல இருந்து எடப்பாடி விலகுனது தான் Seeman உக்கு வளர்ச்சி. 4 முனை போட்டி ஆகும்போது தான் Seeman வளர்ந்துருக்கிறாரு. 6 முனை போட்டியாக இருக்கும்போது 1.1 இருந்தார். அதுக்கு பிறகு 3.7 வந்தார். அதுக்கு பிறகு Vijay அடித்து தான் 6.8 வந்தார். Vijay ஒரு ஆள் இல்லைன்னு சொல்லி தான் 6.8 வந்தார். ஒன்று. அடுத்தால விக்கிரவாண்டி எலெக்ஷனோட கள்ளக்குறிச்சி சாராய சாவை Vijay பார்த்தாரு. பார்க்கும்போது Vijay ஆதரவாளர்கள் எல்லாம் வந்து நோட்டாவுக்கு ஓடு எகிரிறோம் எகிரிறோம், எங்கள் ஓட்டெல்லாம் நோட்டாவுக்கு போயிருந்தாப்புல. நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சி போச்சு, திமுக ஓட்டு குறையுன்னாங்க, கூடி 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 போச்சு.
மைக் சின்னத்தை வச்சு ஆதாயமும் தேடினாங்கல்ல.
வர்றேன், கூடி போச்சு. நான் விக்கிரவாண்டிக்கு சொல்கிறேன், கூடி போச்சு. தென் போலிங் குறைவா இருக்குன்னு சொன்னாப்புல. எல்லாமே உதயநிதி ஸ்டாலின் ஸ்ட்ராட்டஜியில் உதயநிதி பிரச்சாரம் பண்ணி Vijay ஒன்றும் இல்லை, Vijay க்கு கள்ளச்சாராய சாவை Vijay பார்த்ததில் ஒரு இம்பாக்ட் இல்லைன்னு உதயநிதி ஸ்டாலின் விக்கிரவாண்டியில் நிரூபித்து காட்டியிருக்கிறாரு. மைக் சின்னத்தை வச்சு ஆதாயம் தேடினது Vijay தான். தன் படம் ஓடுறதுக்கு அந்த மைக் சின்னத்தை போட்டார். அதில் Seeman பண்ண தவறு என்னன்னா Vijay சொல்லியிருக்கணும். Seeman தம்பி எனக்காக மைக்கை போடுறான்னு சொன்னது பிளண்டர், அது தவறு. 2021 எடப்பாடிக்கெல்லாமாடா பயப்படுறது, நீ எல்லாம் ஒரு ஆளான்னு கேட்டது 6 புள்ளி எடுத்தது கரெக்டு. மைக் சின்னத்தை போட்டதும் மக்களவை தேர்தல் என்ன ஓட்டு வருமோங்கிற இதில் Seeman வந்து எனக்காக தான் தம்பி போட்டிருக்காருன்னு சொன்னது தவறான வீகம், 100% தவறான வீகம். அதற்கு பிறகு வெயிட்டிங்னு சொன்னது தவறான வீகம். பல நிரூபிக்காத ஒருத்தருக்காக வெயிட் பண்ணால் அது எவ்வளோ பெரிய பலகீனம், அதுதான் உண்மை. இன்னைக்கு 214 நிற்போன்னு சொல்றது Seeman சொல்லக்கூடிய சரியான வீகம்.
இப்போதான் பலகீனத்தை வந்து Seeman உணர்ந்திருக்காரோ?
கண்டிப்பாக Vijay தன்னை பிரைமரி ஃபோல்ஸாக ஒத்துக்குவாருன்னு நினச்சாரு. அவர் ஒத்துக்காத போது தான் அவர் வேற முடிவெடுக்கிறாரு. அது விக்கிரவாண்டி அவருக்கு பெரிய பாடத்தை கொடுக்குது. விக்கிரவாண்டியில் வந்து மைக் சின்னத்தை போட்டவர் விக்கிரவாண்டியில் வந்து மாற்றி மறித்து பேசும்போது சிவகார்த்திகேயன் வந்து சீமானை சந்திக்கிறாரு. அப்போ மைக் சின்னத்தை போட்டு தன்னோட படத்துக்கு தன்னை வச்சு வசூலை முயற்சி பண்ணவர் இன்னைக்கு விக்கிரவாண்டியில் மாறி போறாருன்னு சொல்லும்போது இன்னொரு தனக்கு நட்புலயத்தில் இருந்த இன்னொரு நடிகரை வந்து Seeman பார்க்குறாரு. விக்கிரவாண்டி எலெக்ஷன் ரிப்போர்ட்டு தான் சீமானுக்கு வந்து போலரைசேஷன் தான் அங்கே நடக்கும். போலரைசேஷனில் பிஞ்சு போயிடும்னு தான் பின்னங்கால் படரில் Vijay விக்கிரவாண்டி விட்டு ஓடிட்டார். கட்சி ஆரம்பித்து Kamal Haasan மாதிரி செயல்பட காரணம் விக்கிரவாண்டியில் நின்னா ஒன்றும் தேராதுங்கிறனால ஓடிட்டாருன்னு நம்ம நின்னது மெரிட்டு, Kamal Haasan ஓடும்போது நம்ம நின்னது மெரிட்டுன்னு நின்ன மெரிட்டிலே 234 நின்று வளர்ச்சியை பார்ப்போம்னு Seeman இப்போ தான் சரியான முடிவுக்கு வந்திருக்கார்.
உண்மையாவே இப்போ சீமானுக்கு பிறந்தநாள் வாழ்த்துவாங்க தான் Rajini யை சந்திச்சாரா? வேற எந்த காரணமே இல்லையா? என்னதான் பேசப்பட்டது?
இல்லை, நீங்கள் வந்து Rajinikanth 96 அவர் ஆதரித்தது வெற்றி பெற்றது. 98 அவர் ஆதரித்த அணி 10% வாக்கு 96ஓட குறைஞ்சிது. 2004 அவர் ஆதரித்த அணி வந்து படுதோல்வி அடைஞ்சது. பாமக அவ்வளோ சீட்லேயும் வெற்றி பெற்றாங்க. 2009 அண்ணன் Rajinikanth ஐ ஊதுன பலூனில் ஊசியை வச்சு குத்திட்டோன்னு டாக்டர் ராமதாஸ் சொன்னார். அந்த டாக்டர் ராமதாஸை திமுக காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகள் கூட்டணியோட பிற்படுத்தப்பட்ட ஒரு கூட்டமைப்பு, யாதவர் சங்கம், உடையார் சங்கம், கார்காத்தார் சங்கம், கஞ்சம் ரெட்டி சங்கம், கவரா நாயுடு சங்கம்னு ஃபுல்லாக வட தமிழகத்தில் உள்ள இதர பிற்படுத்தப்பட்ட ஜாதி சங்கங்கள் மூலமாக பிரச்சாரம் பண்ணி அனைத்து தொகுதிகள்லையும் பாமகவை தோற்கடித்தோம். அப்போ இங்கே அரசியலில் இஷ்யூ தான் முக்கியம், இண்டிவிஜுவல் முக்கியம் இல்லை. புரியுதுங்களா? இஷ்யூ தான் முக்கியம், இண்டிவிஜுவல் முக்கியம் இல்லை. அதே மாதிரி Vijay வந்து ஜெயலலிதாவுக்கு எதிராக Modi யை போய் பார்த்தாரு. ஜெயலலிதா அம்மையார் வந்து அன்னைக்கு தன்னை பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணி ஈழத்தமிழர் பிரச்சனையெல்லாம் முன்னிறுத்தி 6% வாக்கெடுத்து 45% வாக்கெடுத்தாங்க. அதே மாதிரி 2021 Vijay யை விமர்சனம் பண்ணி 3% 6.8% மாட்டு Seeman உயர்ந்தார். விக்கிரவாண்டியில் Vijay கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்தும் திமுக அணி பெரிய அளவில் உயர்ந்தது. தென் நோட்டாவுக்கு ஓட்டு கீழே போச்சு. ஸோ இஷ்யூ தான் முக்கியமே தவிர இண்டிவிஜுவல் முக்கியம் இல்லை. புரியுதா உங்களுக்கு? இப்போ
சரி, Vijay யை பார்த்து பயம் இல்லை சீமானுக்கு அப்படின்றீங்க.
இஷ்யூ தான் முக்கியம்.
ஆனா Seeman பேசுறப்போ உங்க அரசியல்ல வந்து ஐயப்பாடு எழுந்திருக்கு அப்படின்றது, ஓ ஐயப்பாடு எழுந்திருக்கு அதுக்காக தான் சந்திச்சோம் அப்படின்றாரு. தலைவர்கள் வந்து உருவாக்கப்படுகிறார்கள் அப்படின்னு மறைமுகமா Vijay சொல்றாரு.
அது Vijay சொல்லலை, உதயநிதி ஸ்டாலின் சொல்றார். Vijay யார் உருவாக்குறா?
இல்ல, ஐயப்பாடு உருவாக்குறதுக்காக தான் சந்திச்சோம் அப்படின்னா அதோட மையப்பொருள் என்ன?
அது உதயநிதி ஸ்டாலின் சொல்றாருங்க, எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது. சொல்றது உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு. Vijay சும்மா காகித புலி, ஊடகத்திலையும் வெப்பிலையும் பல நிரூபிக்காதவரை ஃபோக்கஸ் பண்றாங்க.
அதனாலதான் Vijay எதிர்ப்பாளர்களோட சங்கமமான்னு கேட்கிறேன் நான். இந்த மீட்டிங்கு அவர் கூட காக்கா கழுகு கதையெல்லாம் சொன்னாரு.
Vijay Rajini என்ன Vijay எதிர்ப்பாளரா?
அவருக்கும் வந்து சினிமா ரீதியா வசூல் ரீதியா Vijay மேல கோவம் இருக்குன்றாங்க.
Rajini வந்து அப்படின்னா சிவகார்த்திகேயன் இன்னைக்கு மேலே வந்துட்டாப்புல, Rajini பாராட்டிட்டாப்புல சிவகார்த்திகேயனை. இதே துப்பாக்கி படத்தை Rajini க்கு இதை போட்டு தான் எல்லாமே விளம்பரப்படுத்தினாங்க. ஏன் Vijay வந்து சிவகார்த்திகேயன் இன்னும் பாராட்டலை, சிவகார்த்திகேயன் தன்னை தட்டி தூக்கிட்டு மேலே போயிட்டாருன்னு நினைக்கிறாரா? அதெல்லாம் இல்லை. Rajini வந்து Modi யாலையும் ஸ்டாலினாலையும் பாராட்டப்படக்கூடியவர். 8% வாக்கெடுத்த Seeman Rajini யை பார்த்து Rajini க்கு பெருமை. 0% இருக்க Vijay யை ஊதி பெருசாக்கி நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. அது காகித புலி, ஒன்றும் இல்லை. நான் சொல்லக்கூடிய இதை உங்களால் மறுக்க முடியாது. விக்கிரவாண்டியில் Vijay அடிபட்டார், ஜெயலலிதா கிட்ட அடிபட்டு வெத்து வெட்டு செல்லாத நோட்டுன்னு ஜெயலலிதா காட்டினாங்க. அப்புறம் ஜெயலலிதா சாகிறது வரை Vijay அரசியலை பற்றியே பேசலை. அதற்கு பிறகு Vijay எல்லாம் ஒரு ஆளாணி கேட்டு 3% வாக்கு, 3.8% வாக்கை, 3% வாக்கை Seeman உயர்ந்தார். இதெல்லாம் எக்ஸாம்பிள். இதை தாண்டி Vijay நிரூபிச்சாதான் Vijay என்னன்னு சொல்ல வர
Vijay நிரூபிக்காட்டியும் கூட இன்னைக்கு எல்லா கட்சியும் Vijay பார்த்து பயப்படுறாங்கன்றது உண்மையா இல்லையா? இன்னும் அதிமுகவே வழி மாதிரி வெளி வச்சு காத்திருக்கு அப்படின்னு தானே பார்க்கப்படுது களத்தோட யதார்த்தம்.
பயப்படுறாங்கன்னா, புதுசாக ஒரு நடிகர் வரும்போது தங்களுக்கு பாதிப்பு வரக்கூடாதுன்னு ஒரு அரசியல் கட்சி இயக்கம் அலர்ட்டாக இருக்கிறதுல தப்பே இல்லை. இன்னைக்கு அவர் 0% Vijay தானே, இல்லைங்கிறீங்களா?
இப்போதைக்கு ஜீரோன்றீங்க.
ஆ, 0 தானே. நீங்கள் 26 நிரூபிச்சாதானே நீங்கள் Vijayakanth மாதிரி 8.3% நான் சொல்கிற மாதிரி 4%ங்கிற தெரிய வரும்.
சரி, சங்கி அப்படின்னு சொன்னா செருப்பு கழட்டி அடிப்பன்ற அளவுக்கு கோவப்பட்ட Seeman வந்து இன்னைக்கு சங்கின்றது சக தோழன் அப்படின்றார். அதனாலதான் இது RSS ஓட ஏற்பாடோ அப்படின்னு ஒரு கேள்வியும் எழுப்புறாங்க.
சங்கிங்கிறது நான் RSS தலை நிமிரும் தன்னம்பிக்கையும் பெற்ற ஒரு இனத்தை சேர்ந்தவன், இந்த நாடார் வகுப்பை சேர்ந்தவன். நான் RSS சங்கின்னு சொல்கிறதால நான் பெருமைப்படுறேன். RSSக்கு நன்றி கடன் பட்ட சமூகத்தை சேர்ந்தவன். நாளைக்கு ஐயா தாணுலிங்க நாடார் சிலை திறப்பு விழா, அந்த அடிக்கல் நாட்டு விழாக்கு நான் போகணும். சமூக நீதிக்காகவும் நான் போராடக்கூடியவங்கிறனால ஒரு வழக்கை சந்தித்து நான் கையெழுத்து போட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறனால சட்டப்படி என்னால் போக முடியாத ஒரு சூழ்நிலை, கண்டிஷன் பேரில் இருக்கனால போட முடியாத சூழ்நிலை எனக்கு இருக்குது. RSS வந்து என் சமூகத்துக்கு பலனடித்த ஒரு இயக்கங்கிறத நான் பெருமையாக சொல்கிறேன். அந்த சொல்கிறதுல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல, Seeman கடந்த காலத்துல சங்கின்னு சொன்னது கோவப்பட்ட Seeman,
அது சீமான்ட்ட தான் கேட்கணும். அது நான் எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது.
சரி
சில விளக்கங்களை சொல்ல முடியுமே தவிர RSS மேட்டரில் நான் பெருமைப்படுறேங்கிறேன். அது சீமான்ட்ட தான் நீங்கள் அதை கேட்கணும்.
இது அரசியல் ரீதியான சந்திப்பு இல்லை அப்படின்றீங்க.
அரசியல் சந்திப்பு இல்லை.
சரி, இப்போ 2026 தேர்தல் களம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இப்போ கூட ஆதவர்ஜுனா சொல்லியிருக்காரு, பிரச்சனை வரட்டும், வரணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம், 2026 அதிகாரம் கிடைக்கும், திருமாவின் கனவு பலிக்கும்ன்றார். திமுக கூட்டணியில் விரிசல் ஏற்படுமா ஏற்படாதா?
திமுக கூட்டணி இன்டாக்டாக இருக்கும். ஸ்டாலின் கொடுக்கறது MP post, MLA post, councillor post. திமுக கூட்டணியை விட்டு திருமாவளவன் போனால் தற்கொலைக்கு சமம். 10 வருஷ அரசியல் அவருக்கு காலி ஆயிரும். ஏற்கனவே என் பேச்சை கேட்காம 7 வருஷ அரசியல் அவருக்கு வந்து பொருந்தா கூட்டணி போய் 2011 காலியானார். நான் ஆணித்தரமாக சொல்கிறேன், வட தமிழகத்தில் வெற்றி வீரருங்கிற அந்தஸ்தையும் இழந்து 10 வருஷ அரசியல் திருமாவளவனுக்கு காலி ஆகிடும். இதே தாண்டி அவர் ரிஸ்க் எடுக்கணும்னா Vijay திருமாவளவனை சிஎம்மா சொன்னார்னா ஒரு ரிஸ்க் எடுக்கலாம்.
இப்போ கேட்குறாங்க, நேற்று செயலில் கேட்குறாங்க, Vijay யோட கூட்டணி கேட்கறது பொறுத்திருந்து பாருங்க அப்படின்றார். இதுக்கு முன்னாடியெல்லாம் இந்தியா கூட்டணி உருவாக்குனதே நாங்கள் தான், நாங்கள் ஏன் போகணும்னு சொன்ன திருமா இப்போ பொறுத்திருந்து பாருங்கன்றாரு.
Vijay திருமாவை சிஎம்மா சொன்னால் அந்த ஆப்ஷனை திரும்ப அவைல் பண்ணலாம்.
Vijay அதுக்கு ஒத்துக்குவாரா?
அது Vijay கிட்ட தான் கேட்கணும்.
இப்போ டிசம்பர் 6 அம்பேத்கர் 70 நாளைக்கு Vijay யும் திரும்ப ஒரே மேடையில் பங்கேற்க போகிறாங்க அப்படின்ற செய்திகள் வந்துகிட்டே இருக்குது. அதுக்கு வந்து இன்னும் அஃபிஷியலாக இல்லை அப்படின்னு வந்து திரும்ப இது வரைக்கும் சொல்லலை. ஸோ அது நடக்கும்னு நினைக்கிறீங்களா? நடந்தால் திமுகவோட எதிர்வினை என்னவா இருக்கும்?
இதெல்லாம் there are so many ifs and buts. இது பெருசாக முக்கியத்துவம் கொடுக்கல. Vijay பல நிரூபிக்காத 0% ஓட்டில் இருக்கக்கூடிய ஒரு சசிகலா 0%, தீபா ஜெயக்குமார் 0%, Vijay யும் இன்னைக்கு 0% தான். இதான் என்னோட கருத்து.
Vijay மேலே ஏன் உங்களுக்கு இவ்வளோ வன்மம்னு கேட்குறாங்க?
இதில் வன்மம் இல்லை, நான் சொல்கிறது தப்பா? வன்மங்கிற வார்த்தையை நீங்கள் வாபஸ் வாங்கணும். தப்பா?
இல்லை கேட்குறாங்கன்னு தான் சொன்னேன், நான் சொல்லலை.
இது தப்பு. 0% தான் Vijayக்குங்கிறது உண்மையா பொய்யா?
இல்லை இப்போ நிற்கல, அவர் 2026 நிற்கவே போறாரு.
அப்பந்தானே தெரியும், அப்பந்தானே தெரியும். ஆமாம்,
இல்லை அதுக்காக சசிகலா தீபா ஜெயக்குமார்னு. ம் ம்
உண்மைதான், நான் சொல்ற தப்பே இல்லை. சசிகலாவும் இப்படி தான் தூக்கிட்டு தெரிஞ்ச அந்த கூட்டம் தான் இன்னைக்கு பேசுது. இந்த கூட்டத்தை அப்பவே அடிச்சு இருத்தினேன். இந்த கூட்டம் சொல்றவன்லாம் அன்னைக்கு சசிகலா என்ன சொன்னா நான் என்ன சொன்னேங்கிறத பாருங்க.
ஸோ இப்போ அதிமுக வந்து வழி மேலே விழுவிச்சு காத்துக்கிட்டு இருக்கு. இப்போ Vijay வந்து நோ சொல்லிட்டாரு. இப்போ அதிமுக அடுத்த கட்டம் என்ன இருக்கும்? பாஜக கூட்டணியும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
அதிமுக பொறுத்தளவில் Vijay மேட்டரில் எடப்பாடி பழனிசாமி ஒரு புட்டப் கொஸ்டின் கொடுத்து அதை இது பண்ணார். அந்த ஃபீட் பண்ண நியூஸ் யார் பண்ணாருன்னு தெரியாது. ஆனால் Vijay அதை இல்லைன்னு சொல்கிறதுக்கு சீமா நோட்டுக்கும் சீட்டுக்கும் Vijay விலை போவாருங்கிறத அடிப்பாருங்கிற சொல்லும்போது தான் அவர் வந்து அதிமுகவின் கூட்டணி கட்சிங்கிறது தனக்கு மைனஸ்ன்னு நோ சொல்லியிருக்காங்க. மீண்டும் நான் இப்போ Vijayக்கு சொல்கிறேன், 214லையும் தனிச்சு நின்று கேண்டிடேட் போட்டு உங்கள் பலத்தை நிரூபிக்கிங்க. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. நான் அதில் உங்களுக்கு சிக்கல் இருக்குது, சிரமம் இருக்குங்கிறது என் கருத்து. அதையும் தாண்டி நீங்கள் உழைங்க, உங்கள் வாக்கை நிரூபிங்க. பலம் நிரூபிக்காமல் உங்கள் பாப்புலாரிட்டியை காட்டி எடப்பாடி கிட்ட நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போய் நீங்கள் அரசியல் பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா உங்கள் அரசியலும் முடிஞ்சு போகும், உங்கள் சினிமாவும் முடிஞ்சு போங்கிறதா என் கருத்து. இது வன்மம் இல்லை. சிவாஜிக்கு அப்படி தான் முடிஞ்சு போச்சு.
சரி, Vijay நோ சொல்றதுக்கு முன்னாடி அதிமுக நோ சொல்லிருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அந்த மேட்டர்ல ஒரு செய்தி வருது, செய்தி வந்தோடனே Vijay ஃபர்ஸ்ட் நோ சொல்றாரு, Vijay தரப்பு வந்து அதிமுக நோ சொல்லிருக்குன்னு நினைக்கிறீங்களா? அப்ப அப்பர் ஹேண்ட்ல Vijay இருக்காரா?
அதிமுக தான் அதில் நோ சொல்லியிருக்கணும். ஆனால் அதிமுக என்ன நினச்சாங்கன்னா Vijay அதில் அலர்ட் ஆகிட்டாருன்னு கூட பார்த்துக்கலாம். நான் இந்த இடத்துல Vijayக்கு உடைய ஒரு அலர்ட் ஆகணும்னு தான் நான் பேசுகிறேன். என் பேச்சை பார்த்தாலே தெரியும். இப்படியே போயிட்டு இருந்தேன்னா Vijay தனிச்சு போட்டியிடக்கு ப்ரிப்பேர் பண்ண மாட்டார். கடைசியில் டேக் it or leave it. நீங்கள் ஒன்றும் Vijayakanth இல்லை, Vijay அவர் 8.3% எடுத்தார். அம்மா Vijayakanth பல நிரூபிக்காக Vijayakanthக்கு அம்மா 15 சீட்டு தான் கொடுப்பேன்னாங்க. நீங்கள் வேணால் 15 சீட்டு வாங்கிடுங்க, அதுக்கு மேலே உங்களுக்கு தர முடியாது. ரசிகர் பலம் உங்கள் பிரச்சார பலத்துக்கு 15 சீட்டே அதிகம், இதை வாங்கிடுங்கன்னு தான் சொல்லியிருப்பாங்க. அப்போது Vijay அலர்ட் ஆகி அதை மறுத்தது வந்து Vijayயோட ஸ்மார்ட் மூவாக தான் நான் பார்க்குறேன். அதில் எடப்பாடி பழனிசாமியை Vijay தரப்பு அவுட் அவுட் பண்ணிட்டு தான் நான் கருதுறேன். அதையும் தாண்டி Vijay தரப்பு 0% வச்சுக்கிட்டு தங்களோட கூட்டணிக்கு ஆட்கள் வருவாங்கன்னு சொன்னால் அது நடக்காதுங்கிறதும் மீண்டும் நான் அடித்து ஆணித்தரமாக சொல்கிறேன்.
அதிமுகவுக்கு வாழ்வா சாவா தேர்தல் அப்படின்னு KP Munusamy சொல்றாரு. இன்னொரு பக்கம் Dindigul Srinivasan வந்து நோட்டுக்கும் சீட்டுக்கும் கேட்குறாங்க, 20 சீட்டு கொடுங்க, 50 கோடி கொடுங்க, 100 கோடி கொடுங்கன்னு கேட்குறாங்க அப்படின்றாரு. அங்கங்கே இப்போ கலாவி கூட்டத்தில் சண்டை நடந்துட்டு இருக்கு. ஸோ அதிமுகவுக்கு 2026 தேர்தல் களம் எப்படி இருக்கும்?
அதிமுகவுக்கு 2026 தேர்தல் களம் வந்து ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும். பட் அஸ் ஏ பார்ட்டி 20%ங்கிறது ஓவர் நைட்டில் தலைகீழாக குறைஞ்சிராது. ஓரளவு ஒரு 25% குறைஞ்சதுன்னா ஒரு 15% வாக்கில் அதிமுக நிற்கும்னு நான் கருதுகிறேன்.
மெகா கூட்டணி அமைப்புன்னு எடப்பாடி சொல்றாரு. திமுக கூட்டணி கட்சிகள் உண்மையாவே வர வாய்ப்பு இருக்கா?
யாரும் திமுக கூட்டணி கட்சி வரமாட்டாங்க. ஸ்டாலின் கொடுக்குறது MP post, MLA post, councillor post. வெற்றி பெறதோறு அந்த அணி தொடரும்.
அதிமுக தனிச்சு விடப்படுதா அப்போ 2026?
தேமுதிக கூட இருக்கிறாங்க. பாமக அதிமுக கூட்டணியில் வந்தால் பாமகவுக்கு பலன் உண்டு, பாமகவில் அதிமுகவுக்கும் பலன் உண்டு.
Rajini Seeman சந்திப்பில் இன்னொன்று சொல்றாங்க, அதாவது வந்து Rajini யை கடந்த காலத்தில் பேசினதுக்காக Seeman வந்து இப்போ மன்னிப்பு கேட்டார், அதே போல எங்கள்கிட்டையும் வந்து மன்னிப்பு கேட்பார் அப்படின்னு Vijay தரப்புல இருந்து சொல்றாங்க. குறிப்பாக ஐயநாதன் பத்திரிகையாளர் சொல்லி.
சரி, இதெல்லாம் அவரோட இதுக்கெல்லாம் நம்ம என்ன பதில் சொல்கிறதுக்கு? Seeman ரெட்டை இலக்கத்தில் வருவார், Vijay 4%க்கு போவாருங்கிறத ஐயனான்ட்டு சொல்லுங்கள். ஐயநாதன் வந்து விக்கிரவாண்டியில் தமிழ் தேசியம் Seeman ரெண்டாவது வருவாருன்னு சொன்னாரா இல்லையா? நான் போலீஸ் ஸ்டேஷன் நடக்கும், Seeman தாக்கு பிடிக்க முடியாதுன்னு சொன்னேன். அவர் கற்பனையில் பேசக்கூடியவர். நான் சொன்னதெல்லாம் 10 கெட்டு சரியாகும். ஐயநாதன் சொன்னது, Ravindran Duraisamy சொன்னது எது சரியாகுன்னு பாருங்கள். யாரை வேணாலும் எடுத்து வச்சு பாருங்கள். 10 கெட்டு எனக்கு சரியாக தான் இருக்கும். நீங்கள் வேணால் இதை ஒரு சேலஞ்சாக எடுத்து ஐயநாதம் இல்லை, மணி இல்லை, சுமன் சி ராமம் இல்லை, எந்த சகோதரர் வேணாலும் எடுங்க, நான் சொன்னது 10 கெட்டு கரெக்டாக இருக்கும்.
நன்றி சார், உங்களோட நேரத்தை பயன்படுத்துறதுக்கு மிக்க நன்றி.